அமெரிக்காவினுடைய கப்பல்கள் மேல அவங்க தாக்குதல் நடத்துவாங்க. அந்த தாக்குதலை தடுக்கிறதுக்காக இரண்டாம் கட்டமாக அமெரிக்காவுக்கு நிறைய இராணுவ பேசுகள் அரபு நாடுகள் முழுவதும் இருக்கின்றன. அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் ஈரான் எங்கெல்லாம் பதிலடி தாக்குதல்களை நடத்துவார்கள் என்பதை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சு கொள்ள இருக்கிறோம். ஏன்னா இந்த உதய் போர்ட்டில் தான் நிறைய இராணுவ தளவாடங்களை அமெரிக்கா குவிச்சு வச்சிருக்கிறாங்க. அதே போன்று அமெரிக்காவினுடைய பத்தாயிரம் சோல்ஜர்ஸ் இங்கு தான் இருக்கிறார்கள். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கு தெரியும் தற்போது மத்திய கிழக்கில் குறிப்பாக பெர்ஷியன் கல்ஃப் என்று அழைக்கப்படக்கூடிய பாரசீக வளைகுடாவில் ஒரு பெரும் யுத்த பதட்டமே உண்டாகி கொண்டிருக்கிறது. ஈரான் மேல எந்த நேரத்திலும் அமெரிக்கா தாக்குதல் நடத்தலாம். அதே நேரம் அமெரிக்காவினுடைய இலக்குகள் மேலேயும் இஸ்ரேல் மேலேயும் ஈரானும் எந்த நேரத்திலும் பதிலடி தாக்குதல்களை நடத்த முடியும் என்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூழல்ல அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் ஈரான் எங்கெல்லாம் பதிலடி தாக்குதல்களை நடத்துவார்கள் என்பதை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சு கொள்ள இருக்கிறோம். ஏன்னா முதல் கட்டமாக அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல்கள் மத்திய கிழக்குக்கு வந்திருக்கின்றன. யுஎஸ்எஸ் ட்ரூமன் வந்திருக்கிறது, அதே போன்று யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் வந்திருக்கிறது. இதை தாண்டி கிட்டத்தட்ட பன்னிரண்டு மிகப்பெரிய கப்பல்கள் மத்திய கிழக்குக்கு வருகின்றன. இந்த கப்பல்கள் எல்லாம் நகரும் நகரங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிக பிரம்மாண்டமானவை. யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன்ல மாத்திரமே ஐயாயிரம் சோல்ஜர்ஸ்கள் இருக்கிறாங்க என்று சொல்லப்படுகிறது. அதில் பெரும்பாலானவர்கள் விமானிகளாக இருக்கிறார்கள், விமான தாக்குதல்களை நடத்தக்கூடிய ட்ரைனிங் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இப்படியான ஒரு பதட்டமான சூழல்ல ஈரான் மேல அமெரிக்கா தாக்குதல்களை நடத்தினால் ஈரான் பதிலடியாக அமெரிக்காவினுடைய ஆதரவு பெற்ற தளங்கள் மீது தாக்குதல் நடத்தும். ஒன்று, அமெரிக்காவினுடைய கப்பல்கள் மேல அவங்க தாக்குதல் நடத்துவாங்க, அந்த தாக்குதலை தடுக்கிறதுக்காக. இரண்டாம் கட்டமாக அமெரிக்காவுக்கு நிறைய இராணுவ பேசுகள் அரபு நாடுகள் முழுவதும் இருக்கின்றன. இந்த அரபு நாடுகள் மேல ஈரான் தாக்குதல்களை நடத்தும் என்று ஆல்ரெடி அறிவிச்சிருக்கிறாங்க. எங்களுடைய ஏவுகணைகள் உங்கள் பக்கம் திருப்பி வைக்கப்பட்டிருக்கிறது என்றும் ஈரான் வெளிப்படையாகவே சொல்லி இருக்கிறது. அது எந்தெந்த பகுதிகள் மேல தாக்குதல் நடத்தப்படலாம் என்பதை இந்த வரைபடம் நமக்கு காட்டுவதை நீங்க கவனிக்க முடியும். குறிப்பாக இங்க நம்ம பார்க்கிற இந்த வரைபடம், இந்த ஏரியா முழுவதுமே சவுதி அரேபியா உள்ளிட்ட அரபு நாடுகளுடைய பட்டியல் தான் இந்த ஏரியா முழுவதுமே இருக்கிறது. இங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா சவுதி அரேபியாவுல மாத்திரம் அமெரிக்காவினுடைய இரண்டு பாதுகாப்பு நிலைகள் இருக்கிறது. இந்த இடத்துல ஒரு பேஸ் இருக்குது, அதே போன்று இங்க ஒரு பேஸ் இருக்குது. இந்த இடத்தை பொறுத்தவரையில யமனுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய பகுதி அது. அதே போன்று ஜோர்தான் எல்லையில சவுதி அரேபியாவினுடைய இன்னொரு பகுதியிலையும் ஒரு இராணுவ பேஸை அமெரிக்கா வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே இங்க ஈரான் மேல அமெரிக்கா தாக்குதல் நடத்துமாக இருந்தால் ஈரான் இங்கிருந்து இந்த தளத்தின் மீதும் இந்த தளத்தின் மீதும் தாக்குதல் நடத்தக்கூடும் என்பதை சவுதி அரேபியாவினுடைய இரண்டு இலக்குகளை ஈரான் நிர்ணயித்திருக்கிறது. அதே போன்று ஈரான் ரொம்ப முதன்மையாக எங்க தாக்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா கத்தர்ல இருக்கக்கூடிய இந்த உதய் போர்ட் மேலதான் தாக்குதல் நடத்துவாங்க. இங்க இருந்து அவங்க எதுக்காக அதுல தாக்குதல் நடத்துவாங்கன்னா இந்த உதய் போர்ட்ல தான் நிறைய இராணுவ தளவாடங்களை அமெரிக்கா குவிச்சு வச்சிருக்கிறாங்க. அதே போன்று அமெரிக்காவினுடைய பத்தாயிரம் சோல்ஜர்ஸ் இங்கு தான் இருக்கிறார்கள். மொத்தமான அரபு நாடுகள் முழுவதும் கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் ஒரு லட்சத்துக்கு நெருக்கமான இராணுவ வீரர்களை அமெரிக்கா வச்சிருக்கிறாங்க, இராணுவ தளவாடங்களை வச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் முதலாவது அவங்க கத்தர் மேல அட்டாக் பண்ணுவாங்க. அதற்கு அடுத்ததாக நீங்க பார்த்தீங்கன்னா ஓமான்ல அவர்களுடைய ஒரு இராணுவ பேஸ் இருக்கிறது. தற்போது அமெரிக்காவுடைய யுஎஸ்எஸ் ட்ரூமனாக இருக்கலாம் அல்லது யுஎஸ்எஸ் ஆபிரகாம் லிங்கனாக இருக்கலாம். இந்த விமானம் தாங்கி கப்பல்கள் எல்லாம் இந்த கடற்பரப்பில் தான் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஏன்னா அவர்களுடைய போர்ட் இந்த இடத்துல இருக்குது, அதற்கு நெருக்கமாகத்தான் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த இடம்தான் ஹொர்முஸ் ஜலசந்தியாக இருக்கிறது. எனவே இந்த இடம் வரைக்கும் அவங்க வந்திருக்கிறாங்க இதுவரைக்கும். அதே போன்று நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பஹ்ரைன்ல அமெரிக்காவினுடைய இரண்டு தளங்கள் இருக்கிறது, ராணுவ தளங்கள். அந்த இரண்டு தளங்களும் இலக்கு வைக்கப்படலாம் ஈரான் மூலமாக. இதெல்லாம் ஈரானுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிற இடங்கள். அதே போல நீங்க குவைத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா குவைத்தில் கிட்டத்தட்ட ஐந்து இடங்கள் இருக்கிறது அமெரிக்காவினுடைய தளங்கள். அந்த ஐந்து இடங்களையும் ஈரான் இலக்கு வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் யுஏஇ ஐக்கிய அரபு ராச்சியம் இருக்கிறாங்க. இதுல இரண்டு இடங்கள்ல அமெரிக்காவினுடைய பேஸ் இருக்கிறது. இதை அடிப்படையாக கொண்டு தான் யுஏஇ முந்திக்கிட்டே நாங்க ஈரானை தாக்குவதற்கு எங்களுடைய வான்பரப்பை தரமாட்டோம், கடற்பரப்பை தரமாட்டோம், அதே போன்று தரை தளத்தை நாங்கள் தரமாட்டோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ரெண்டு அவர்களுடைய பேஸுகள் அந்த இடத்துல இருக்குது. இந்த பேஸுகளையும் ஈரான் இலக்கு வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா ஈரானுக்கும் யுஏஇக்கும் ஆல்ரெடி ஒரு கலப்பான உறவு தான் இருக்கிறது, தெளிவான உறவு நிலை இல்லை. அதை பயன்படுத்தி கொண்டு ஈரான் இந்த இடத்திற்கும் தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதே நேரத்தில் இங்க நீங்க பாத்தீங்கன்னா ஜிபூட்டிலையும் அவர்களுடைய ஒரு தளம் இருக்கிறது. இந்த தளத்தையும் ஈரான் நினைத்தால் தாக்குதல் நடத்த முடியும் என்று ஆய்வாளர்கள் சொல்லுவதை நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த பக்கமா பாத்தீங்கன்னா ஈராக்ல அவர்களுடைய இரண்டு தளங்கள் இருக்கிறது. அதே போன்று சிரியா பார்டர், ஈராக் சிரியா பார்டர்லையும் அவர்களுடைய ஒரு தளம் இருக்கிறது. இங்க நீங்க பாத்தீங்கன்னா ஈராக்கு சிரியா ஜோர்டான் எல்லையில ஒரு தளம் இருக்கிறது அமெரிக்காவுக்கு, ஜோர்டானுக்கு உள்ள ஒரு தளம் இருக்கிறது. இந்த தளங்களை நேரடியாக ஈரான் தான் தாக்கணுங்கிற தேவை கிடையாது. இந்த தளங்கள் மேல ஈராக்ல இருக்கக்கூடிய கத்தாயிப் ஹிஸ்புல்லா என்கிற ஈரானுடைய ப்ராக்சிஸ் அமைப்பு என்ன பண்ணுவாங்கன்னா தாக்குதல் நடத்த முடியும். ஈரானும் தாக்குதல் நடத்த முடியும், ஈரானுடைய ப்ராக்சிஸ் அமைப்புகளும் தாக்குதல் நடத்த முடியும். இதை தாண்டி இங்க நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சைப்ரஸ்லையும் அவர்களுடைய ஒரு இராணுவ தளம் இருக்கிறது. இந்த தளம் இஸ்ரேலுக்கு நெருக்கமான ஒரு தளமாக இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி கொஞ்சம் தூரத்துக்கு போய் பார்த்தீங்கன்னு சொன்னா டர்க்கியில அமெரிக்காவினுடைய ஒரு இராணுவ தளம் இருக்கிறது. டர்க்கியையும் கண்டிப்பாக ஈரான் இலக்கு வைக்கும் என்று நம்பப்படுகிறது. ஏன்னா டர்க்கியினுடைய இராணுவ தளத்தை துருக்கியோட ஈரானுக்கு ஒரு நெருங்கிய தொடர்பு இருந்தாலும் இராணுவ தளத்தை தாக்குவது துருக்கியை தாக்குவதாக ஆகாது. ஏன்னா அது அமெரிக்காவை தாக்குவதாகத்தான் ஆகும் என்கிற அடிப்படையில் துருக்கியினுடைய இராணுவ தளத்தையும் தேவைப்பட்டால் ஈரான் இலக்கு வைக்கும் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இப்படி ஈரானுடைய இலக்குகளாக இருக்கக்கூடிய பகுதிகளாக இந்த பகுதிகள் தான் இருக்கிறது. இந்த பகுதிகள் மேல தாக்குதல் நடத்துகிற அதே நேரம் அமெரிக்காவினுடைய கப்பல்கள் மேல பதிலடி தாக்குதல்கள் நடத்துவாங்க. குரூஸ் ஏவுகணைகள் இருக்கிறது, ஹைப்பர்சோனிக் சூப்பர்சோனிக் ஏவுகணைகள் அவங்களிடத்தில் இருக்கிறது. இந்த ஏவுகணைகளை கொண்டு அவர்கள் பாரிய ஒரு தாக்குதலை, பாரிய ஒரு அழிவை உண்டாக்க முடியும் என்றுதான் ஆய்வாளர்கள் நம்புகிறார்கள். ஏன்னா ஈரானை பொறுத்தவரையில முதல் தடவையாக அவங்க யுத்தம் பண்ணல. வரலாறு நெடுகிலும் பாரசீக பேரரசு என்கிற ரீதியில பல யுத்தங்களை அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். யுத்த தந்திரங்களை தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள். அதை தாண்டி பன்னிரண்டு நாள் வார்ல ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை இஸ்ரேலோடு செய்து வெற்றிகரமாக முடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பதினைந்து ஆண்டுகளாக ஈராக்கு ஈரான் வார் நடைபெற்றது. அமெரிக்காவினுடைய முழு ஆதரவோடு ஈராக்கில் இருந்து நடத்தப்பட்ட ஒரு வார். அந்த வாரையை அவங்க சமாளிச்சாங்க. இப்படி பல யுத்தங்களை சமாளித்திருக்கக்கூடியவர்கள் தற்போது இந்த யுத்தத்தை எதிர்கொள்ள போறாங்கிறத நம்ம பார்க்க முடியும். எனவே ஈரான் முதன்மை இலக்காக அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தும். இரண்டாவதாக நம்ம குறிப்பிட்ட இந்த நாடுகளுடைய தளங்களை குறிப்பிட்டு தாக்குதல் நடத்தும். மூன்றாவதாக ஹொர்முஸ் ஜலசந்தி என்று அழைக்கப்படக்கூடிய இந்த பகுதியை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்துவார்கள். இந்த பகுதிக்கு தான் தற்போது இந்த பக்கமாக அமெரிக்காவினுடைய கப்பல்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் இருந்து முழுவதுமாக ஈரானுடைய கப்பல்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா ஹொர்முஸ் ஜலசந்தி வழியாகத்தான் உலகத்தினுடைய முப்பது சதவீதமான பெட்ரோலியம் பிசினஸ் நடைபெறுகிறது. ஹொர்முஸ் ஜலசந்திங்கிறது வெறுமனே ஐம்பத்தி மூன்று கிலோமீட்டர்கள் ஆழம் கொண்ட ஒரு பகுதி. இந்த பகுதியால் மட்டும்தான் கப்பல்கள் பெரிய அளவில் போக முடியும். அது கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டர்கள் அகலமாக இந்த பகுதிகள் இருந்தாலும் இந்த பகுதியை பொறுத்தவரையில் வெறும் ஐம்பத்தி மூன்று கிலோமீட்டர் அகலம் கொண்ட பகுதி. அந்த பகுதியினுடைய கேட் யார்கிட்ட இருக்குதுன்னு கேட்டா ஈரானிடத்தில் இருக்கிறது. எனவே ஈரான் இந்த இடத்துல கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தக்கூடும் என்கிற நிலையில தான் யமன்ல இருக்கக்கூடிய ஹவுத்தி ரெட் சீல மீண்டும் தாக்குதல்களை நடத்துவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த பக்கம் வரக்கூடிய கப்பல்கள் மேல யமன்ல இருக்கக்கூடிய ஹவுத்திஸ் தாக்குதல் நடத்துவாங்க, இங்க இருக்கக்கூடிய கப்பல்கள் மேலையும் அவங்க தாக்குதல்களை நடத்துவார்கள். எனவே ஹவுத்திஸ் தாக்குதல் நடத்துவாங்க. ஈரான் மேற்கண்ட மூன்று முறை மூன்று முறைகளிலும் தாக்குதல் நடத்தும். ஈராக்கில் இருக்கக்கூடிய கத்தாயிப் ஹிஸ்புல்லா தாக்குதல்களை நடத்துகிற அதே நேரத்தில் ஹிஸ்புல்லாக்களும் ஈரானுக்கு ஆதரவாக தாக்குதல்களை நடத்துவதாக அறிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த யுத்தம் ஈரானுடைய பலத்தை பறைசாற்றக்கூடிய ஒரு யுத்தமாக இருக்க போகிறது. ஈரான் இந்த இடத்துல தன்னோடு இணைத்துக் கொள்ளுகிற அத்தனை பேரும் அவர்களுடைய அவர்களால் உருவாக்கப்பட்ட குழுக்களாக இருக்கிறார்கள். நேரடியாக எந்த நாடும் ஈரானுக்கு ஆதரவாக வரவில்லை என்பதையும் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். எது எப்படி போனாலும் இதுவெல்லாம் ஒரு தேவையற்ற சண்டை என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். உலகம் அமைதி பெற வேண்டும், யுத்தங்கள் இல்லாமலாக்கப்பட வேண்டும், அமைதியான சூழல் நிலவ வேண்டும், மனிதர்களை மனிதர்கள் புரிந்து கொண்டு மனிதநேயத்தோடு நம்முடைய வாழ்க்கையை கடத்த வேண்டும். அதுவே நமக்கு வெற்றிக்கு வழியாக இருக்கும் என்பதை புரிய வேண்டும். இப்படியான யுத்தங்களால் அப்பாவி பொதுமக்களுடைய அழிவுகளும் ஒவ்வொரு நாட்டினுடைய வளங்களை சுரண்டுகிற அமெரிக்காவினுடைய திட்டமும் தான் வெற்றி பெறப் போகிறது என்பதைத்தான் நம்ம புரிய முடியும். எனவே பல யுத்தங்களை சந்தித்த ஈரான் இந்த யுத்தத்தில் எப்படியான தன்னுடைய நிலைப்பாட்டை எடுக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அமெரிக்காவை பொறுத்தவரையில் கப்பல் வந்துருச்சுங்கிறதுக்காகவே சண்டை பிடிப்பாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கிற கூடாது. பல கட்டங்களில் இப்படி ஈரானை நோக்கி கப்பல்களை நகர்த்தியவர்கள் சண்டையிடாமல் திரும்பி போன வரலாறுகளும் இருக்கிறது. எனவே இந்த யுத்தம் அப்படியும் போய் முடியலாம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.